நீங்களும் நீச்சல் வீரராகலாம். உலகில் வாழும் அத்தனை உயிர்களுக்கும் நீரின்றி வாழ்க்கை சுகமாக அமையாது. தண்ணீர் உடல் சூட்டை தணிப்பதற்கும் உடலை தூய்மையாக வைப்பதற்கும் பல வழிகளில் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. நீரின்றி உலகு அமையாது என்பது நமது முன்னோர்களின் அனுபவ மொழி. நான்கில் மூன்று பகுதியை நீர் சூழ்ந்து நமது வாழ்க்கையின் ஆதாரத்தை பல வழிகளில் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. கடல், ஆறு, குளம், குட்டை, நீச்சல் குளம் என்று தண்ணீரை எங்கு பார்த்தாலும் அதில் நீந்தி பழக வேண்டும், மகிழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுவது இயல்பு. நீச்சல் தெரிந்தால் அதில் உயிருக்கு பயமில்லாமல் நீந்தி மகிழ்ந்து உடலையும் உள்ளத்தையும் சீராக வைத்து முதுமை காலம் வரை எந்தவித நோய் நொடிகள் இல்லாமல் சுகமாக வாழலாம். நீச்சல் என்பது ஒரு இயல்பான விஷயம். மனித இனத்தை தவிர மற்ற எல்லா ஜீவராசிகளும் எந்தவித சிரமமுமின்றி மிக அழகாக நீந்தும். நீச்சல் கற்றுக்கொண்டு சிறந்த வீரராக வேண்டும். இந்திய அளவிலும் உலக அளவிலும் வெற்றி பெற நினைப்பவர்களுக்கு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் உங்கள் லட்சியத்தை அடைய உறுதுணையாக என்றும் இருக்கும். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் இந்திய இளைஞர்கள் உலக அளவில் நீச்சலில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக பல கோடி ரூபாய் செலவில் உலகம் தரம் வாய்ந்த நீச்சல் குளத்தை நமக்காக கொடுத்துள்ளார்கள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய நீச்சல் குளம் என்று பெயரையும் பெருமையும் பெற்றிருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை நேரில் வந்து பார்க்கும் பொழுது பிரமித்து போவீர்கள். அதில் உள்ள நீச்சல் குளம் அழகுக்கு அழகு சேர்த்து கொண்டிருக்கிறது. நீச்சல் பழகுவதற்கு ஏற்ற வயது எது என்று கேட்பவர்களுக்கு 5 வயது முதல் உங்களால் நீச்சல் குளத்திற்கு தானாக வரும் வரை வந்து பயன்பெற்று இனிதாக வாழலாம். நீச்சல் கற்றுக்கொள்வதனால் உடலுக்கும் உள்ளத்திற்கும் எவ்வாறு வலு சேர்க்கிறது என்று பார்க்கலாம். உடலை திடமாகவும் உடலுக்கு அழகையும் மெருகையும் ஏற்றும் பயிற்சியாக திகழ்கிறது. எந்தவித நோயும் அண்டாமல் உடலுக்கு ஆரோக்கியத்தை தினம் தினம் கொடுக்கிறது. உலகின் சிறந்த வெற்றியாளராக நீங்கள் மாறுவதற்கு நீச்சல் தன்னம்பிக்கை, மன உறுதி, எதையும் எந்த நேரத்திலும் எதிர்கொள்ள, சவால்களை முறியடிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையை மிகவும் தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டு தலைமை நிலையை அடைய உதவிகரமாக திகழ்கிறது. இன்று உலகமே மாசு அடைந்து காணப்படுகிறது. நாம் நம்மை அதிலிருந்து பாதுகாத்து நமது நீச்சல் உறுதுணையாக இருக்கிறது.
நீச்சல் ஒவ்வொரு மனிதரிடமும் காணப்படும் தாழ்வு மனப்பான்மையை போக்கி அவர்களை சமுதாயத்தில் உன்னத நிலையை அடைய செய்கிறது. நீச்சல் வாழ்நாள் முழுவதும் செய்யும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் நோயற்று வாழ்ந்து தான் வாழும் சமுதாயத்தையும் நோயில்லாமல் காப்பாற்றுகிறான். உலகிலேயே அதிக இளைஞர்களை கொண்ட நாடு நம் இந்தியா. அவர்களை ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்கு நீச்சல் ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக கண்டிப்பாக இருக்கும். நண்பர்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, இன்றே எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திற்கு வாருங்கள். உங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி உன்னதமாக வாழுங்கள். வாருங்கள், வெற்றி பெறுங்கள்.